பாபர் மசூதியை விட்டு கொடுத்துடலாம், அந்த இடத்தை பத்தி நம்ம பேச வேண்டாம், அதுக்காக போராட வேண்டாம், போராட்டம் நடத்த வேண்டாம், சட்ட போராட்டங்கள் தேவையில்லை. காசியை கட்டியாச்சு, பாபரை ராமர் கோவிலை கட்டியாச்சு, இன்னும் ஒன்னே ஒண்ணுதான் பாக்கி இருக்குது. என்ன? மதுரா. மதுராவை எப்படி விடுவோம்? ஷாஹி ஈத்கா பள்ளிவாசலை எப்படி நாங்கள் விட்டு விடுவோம்? நிச்சயம் அதிலே கட்டுவோம் என்று அந்த மக்களுக்கு முன்னால் உறுதிமொழி அளிக்கின்றார். உண்மையிலேயே பாபர் மசூதி வந்து அங்க வந்து கோவில் தான் இருந்துச்சான்னு கேட்கிறாங்க. பாபர் பிறக்கும் போது ராமர் பிறக்கவே இல்லை. அதான் உண்மையான செய்தி. பாபர் பிறக்கும் பொழுது ராமர் பிறக்கவே இல்லை. எப்படி ராமருக்கு கோவில் கட்ட முடியும்? யோசிக்கணுமா இல்லையா? ராமருக்கு கோவில் கட்டணும்னா அவர் அன்னைக்கு பிறந்திருக்கணுமே, வாழ்ந்திருக்கணுமே. ஈக்குவலாக பாபர் பிறந்தார், ராமரும் பிறந்தார், ஈக்குவலாக வாழ்ந்தான்னு சொல்லணும்ல. ரெண்டு பேரும் பிறந்த காலகட்டம் என்பது வேறு. என்ன செய்ய முடியும் நம்மளால? யோசித்து பாருங்க, நம்மளால என்ன செய்ய முடியும்? ஒருவேளை இடிச்சுட்டான், ஷாஹி ஈத்கா மசூதிய இடிச்சுட்டான், அவங்களால என்ன செய்ய முடியும்? அப்ப இந்த ஷாஹி ஈத்கா இந்த மசூதியை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி எல்லா தேசத்திலையும் இந்த மாதிரி ஒரு பள்ளிவாசல் இருக்குது. பங்களாதேஷ்ல இந்த ஷாஹி ஈத்கா மசூதின்னு சொன்னாலே பெருநாளைக்காக அந்த மக்கள் எல்லாம் ஒன்று கூடி என்ன செய்யறாங்க, அந்த ஒரு பள்ளிவாசல்ல கூடி ஈத்கா திடல்னு சொல்லுவோம்ல, அந்த ஈத்கா திடல்ல ஒன்று கூடி அந்த இடத்துல நின்று தொழுவுறாங்க. ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் சங்கமிக்கக்கூடிய ஒரு இடமாக அது இருக்குது. பங்களாதேசல, வங்கதேசத்துல அது இருக்குது. அது மாதிரி பாகிஸ்தான்ல அப்படி ஒரு பள்ளிவாசல் இருக்குது, ஷாஹி ஈத்கா மசூதின்னு சொல்லி ஒரு பள்ளிவாசல் அங்கேயும் இருக்குது. அப்ப இந்த மசூதியை பொறுத்த வரைக்கும் இந்த காழ்ப்புணர்ச்சி தான் மிக முக்கியமான காரணம் என்பதை நாம் ஒரு பக்கம் ஆதாரமாக பார்க்க முடிகிறது. அன்பான சகோதரர்களே, இந்த வாரணாசியில் இருக்கக்கூடிய இந்த பள்ளிவாசலை இவர்கள் தொடர்ந்து பல்வேறு வகையான இன்னல்களுக்கு ஆளாக்கக்கூடிய அதே நேரத்தில் இதனுடைய வரலாறு என்பது மிக மிக நீளமான ஒரு வரலாற்றை, கிட்டத்தட்ட 300-400 ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த பள்ளிவாசல் இயங்கிக் கொண்டிருப்பதை, எப்படி பல நூறு ஆண்டுகளாக அல்லாஹுவை தொழுவதற்காக கட்டப்பட்டு அதில் அல்லாஹுவை வணங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே அந்த பள்ளிவாசலை இடிக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கும் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். என்ன செய்ய முடியும் நம்மளால? யோசித்து பாருங்க, நம்மளால என்ன செய்ய முடியும்? ஒருவேளை இடிச்சுட்டான், ஷாஹி ஈத்கா மசூதிய இடிச்சுட்டான், அவங்களால என்ன செய்ய முடியும்? இன்னைக்கு சில பேர் பேசுறாங்க, பாபர் மசூதியை விட்டு கொடுத்துடலாம், அந்த இடத்தை பத்தி நம்ம பேச வேண்டாம், அதுக்காக போராட வேண்டாம், போராட்டம் நடத்த வேண்டாம், சட்ட போராட்டங்கள் தேவையில்லை. சில மாதங்களுக்கு முன்னால் நன்றாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள், தொடர்ந்து நாம் அதற்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று சொல்வதும், அதற்காக நீதியின் அடிப்படையிலே போராட வேண்டும் என்று சொல்வதும் பல காரணங்கள் இருக்குது. அதை விட முடியாதபடி அதற்கான அடிப்படை காரணங்கள் இருக்குது. பல மாதங்களுக்கு முன்னால், சில மாதங்களுக்கு முன்னால் அமித்ஷா பயணம் செய்யக்கூடிய வழியில ஒரு பள்ளிவாசல் இருக்குது, தினசரி அவருடைய கண்ணில் படுதுன்னு சொல்லி செய்தித்தாள்கள்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு தகவல் என்னன்னா, அந்த பள்ளிவாசல் என்ன செய்யக்கூடாது, அது ஆக்கிரமிப்புல இருக்குது, அது அகற்றணும் என்று சொல்லி வழக்கு தொடுத்தார்கள்.
இப்படி எக்கச்சக்கமான பள்ளிவாசல்கள், இஸ்லாமிய அடையாளங்கள் தொடர்ந்து உடைக்கப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சூழலை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அதை முடிச்சுட்டு எங்க போறாங்கன்னா மதுரா, அதே மாதிரி காசி கோவில் இருக்குதா இல்லையா, அந்த காசி கோவிலை ஒட்டி இருக்கக்கூடிய ஞானவாபி பள்ளிவாசலுக்கு போயிருந்தாங்க. ஞானவாபி பள்ளிவாசலுக்கு போய் விடுகிறார்கள். அதை பார்த்து சொல்றாங்க, ஞானவாபி பள்ளிவாசலை பார்த்து அந்த பள்ளிவாசலுக்கு பின்புறம் அதை அகழ்வாராய்ச்சி பண்ணவா வேண்டாமாங்கிற ஒரு மிகப்பெரிய அளவில் சர்ச்சை வரும் பொழுது அந்த உள்ள உள்ள கோர்ட் என்ன சொல்லுது, மாவட்ட நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா அது பண்ணக்கூடாதுங்கிறது, உச்ச நீதிமன்றம் சொல்லுது அதை நீங்க பண்ணலாங்குது. இப்படி மாத்தி மாத்தி தீர்ப்பு வரும் பொழுது கடைசியாக அலகாபாத் நீதிமன்றம் என்ன செய்யுது, அகழ்வாராய்ச்சி தொல்லியல் துறை அங்கு சென்று அங்க என்ன இருந்துச்சுன்னு சொல்லி என்ன செய்யலாம், ஆய்வு செய்யலாம் என்கின்ற ஒரு தீர்ப்பை அவர்களுக்கு வழங்கினார்கள். இப்ப ஞானவாபி பள்ளிவாசலுக்கு பின்புறம் பள்ளிவாசலும் அந்த கோவிலும் ஏறத்தாழ ஒன்றாக தான் என்ன செய்யுது இருக்குது, பக்கத்துல பக்கத்துல தான் இருக்குது. அப்ப இந்த பள்ளிவாசல் என்ன செய்யணும், இந்த பள்ளிவாசலும் இஸ்லாமிய அடையாளம். எங்கெல்லாம் இவர்கள் குழும்புவார்களோ அங்கெல்லாம் முஸ்லிம்களும் குழும்ப வேண்டிய சூழல். அப்ப இது இல்லாம ஆக்கணும், இஸ்லாமிய அடையாளங்கள் இல்லாமல் ஆக்கணும். இப்பவே வேலை செஞ்சாதான் பிற்காலத்தில் அந்த சூழல் என்ன செய்யப்படும், மாற்றப்படும் என்பதை உணர்ந்து கொண்டு என்ன செய்யறாங்கன்னா ஞானவாபிக்கு எதிராக வழக்கு போடுறாங்க. அப்ப தொல்லியல் துறை ஆய்வு செய்யறான். என்ன ஆய்வு செய்யறா? ஆய்வு செய்து விட்டு தகவலை கொடுக்கிறான். அங்க உள்ள ஹவுதுல ஒழு செய்வோமா இல்லையா, அந்த ஹவுலுல சிவலிங்கத்தினுடைய லிங்கத்தை நாங்கள் கண்டெடுத்தோம். பள்ளிவாசல் நிர்வாகம் சொல்லுது அது லிங்கம் இல்லடா முட்டாள், அது நாங்கள் ஒழு செய்வதற்காக வைத்திருக்கக்கூடிய ஹவுல். அந்த ஹவுல்ல அடியில இருந்து வரக்கூடிய நீரூற்று அந்த லிங்கம் மாதிரி இப்படி இருக்குது. அதுல 4 5 6 கீறல்கள் இருக்குது. என்னைக்கு நீ லிங்கத்துல கீறல் போட்டு கும்பிட்ட? பதில் சொல்லணும்ல. அப்ப லிங்கம் இல்ல, அது நீர் வருவதற்காக வைக்கப்பட்ட நீரூற்று என்று அவர்கள் பதில் சொல்கிறார்கள். அப்போ நோக்கம் என்ன? அகழ்வாராய்ச்சி இப்படி டிராமாலாம் பண்ணி என்ன செய்யணும், முழுக்க முழுக்க அந்த பள்ளிவாசலை உடைத்து சிதைத்து சின்னாபின்னமாக ஆக்க வேண்டும். இப்படி நிறைய பள்ளிவாசல்கள் பள்ளி பட்டியல்ல இருக்குது. குதுப் மினாரை எடுக்கிறாங்க, குதுப் மினாரை பத்தி பேசுகிறார்கள். குதுப் மினாரை பத்தி பேசும் பொழுது அதுல விஷ்ணுவுடைய தம் இருக்குது அடியில, அதை தோண்டி பாருங்க அப்படிங்கிறாங்க. மத்திய அமைச்சர் சொல்கிறார், இந்தியாவினுடைய மத்திய அமைச்சர் அவர் என்ன சொல்றாருன்னா, பிரகலாத் சிங் பட்டேல்னு சொல்லக்கூடிய அந்த அமைச்சர் சொல்றாரு, நான் வந்து குதுப் மினாரை போய் ஆய்வு செஞ்சேன். அவர் ஆய்வுக்காக உள்ள ஒரு அமைச்சர், அவர் இணை அமைச்சராக இருக்கிறார், இன்னைக்கும் பணி செய்து கொண்டிருக்கிறார். அவர் சொல்றார், நான் ஆய்வு செஞ்சேன், அதில் உள்ள கல்வெட்டுல நடத்தின ஆய்வுல ஹிந்தியிலையும் ஆங்கிலத்திலும் நான் மொழிபெயர்த்து பார்க்கும் பொழுது அதுல என்ன எழுதப்பட்டிருந்தது என்றால், அடியில 27 கோவில்களுடைய சிலைகள் இருக்கிறது என்கின்ற தகவல் எழுதப்பட்டிருந்தது. அதை உடைத்து பார்த்தால் அந்த தகவல் உங்களுக்கு கிடைக்கும் என்கிறார்.
இப்படி பள்ளிவாசல்களாக இஸ்லாமிய அடையாளங்களாக எங்கெல்லாம் உயர்ந்து நிற்கிறதோ அத்தனையும் டார்கெட் பண்ணி என்ன செய்யறாங்க, செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்ப பாபர் மசூதி எப்படி விட முடியும்? அல்லாஹ்வுடைய ஆலயத்திலே கெட்டப்பட்ட அந்த நிலத்தினுடைய விவகாரம், அல்லாஹ்வுடைய ஆலயம் இருந்துச்சா இல்லையா பாபர் மசூதி, அந்த இடத்தினுடைய விவகாரம் என்ன? நம்பிக்கையின் அடிப்படையில் எப்படி தீர்ப்பு வழங்க முடியும்? கடைசி வரைக்கும் போராடுவது, அதுக்கான தீர்வுகளை நம்ம இரண்டாவது உரையில பார்க்க இருக்கிறோம். அதே மாதிரி இன்னொரு பள்ளிவாசலை சொல்கிறார்கள். இப்போ சமீபத்தில் ஒரு 4-5 நாட்களுக்கு முன்னால கர்நாடகாவில் உள்ள ஒரு எம்பி பேசுகிறார். என்ன பேசுறார் தெரியுமா? பட்கல்ல உள்ள ஒரு பள்ளிவாசலை பாபர் மசூதியை எப்படி இடித்தோமோ அதே போல நாங்கள் இடிப்போம் என்று பேசுகிறார். பாபர் மசூதியை எப்படி இடித்தோமோ அதே போல இடிப்போம் என்று பேசுகிறார். ரொம்ப நாள்லாம் இல்ல, வெறும் 5 நாளுக்கு முன்னால அந்த மக்களை தூண்டுறாரு. நாம சொல்றோம், நீங்கள் நீதியின் பக்கம் போராடுங்கன்னு. அவர் சொல்றாரு, நீங்க வந்து அப்படி இடிக்கலன்னு சொன்னா உண்மையான இந்துவாக இருக்க முடியாது என்கின்றார். தொடர்ந்து டெல்லி ஜும்மா பள்ளிவாசலுக்கு போயிட்டாங்க. டெல்லி ஜமா மசூதி இருக்குதா இல்லையா? அந்த டெல்லி ஜமா மசூதியை பற்றி பேசுகிறார்கள். அது அந்த சாக்ஷி மகராஜ்னு ஒருத்தர் இருக்கிறார். தொடர்ந்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தான் என்ன செய்வார், பதிவு செய்வார். அந்த சாக்ஷி மகராஜ் என்ன செஞ்சார்னா 2018 ஒரு கருத்து சொன்னார். டெல்லி ஜமா மசூதிக்கு கீழே பல்வேறு வகையான சிலைகள் இருக்குது, அதை நீங்க உடைச்சி எடுத்து அந்த சிலைகளை மீட்டெடுங்கள். நான் சொல்றது பொய்யா இருந்தா இவங்களுக்கு வந்து அந்த இடத்துல நீதி வேணுங்கிறதெல்லாம் கிடையாது. இவர் சொல்லிட்டு சொல்றாரு, நான் சொல்றது பொய்யாக இருந்தால் என்ன செய்யணும், என்னைய வந்து தூக்கில போடுங்க அப்படிங்கிறார். எல்லாத்தையும் இடிச்சு போட்டு அவர் தோண்டி பார்க்கணுமா, அகழ்வாராய்ச்சி செய்து பார்க்கணுமா? நான் சொல்றது பொய்ன்னு சொன்னா என்னை தூக்கில போடுங்க. கடந்த காலத்துக்கு முன்னால் ஒருத்தர் சொன்னாரு, 2024 மே மாசத்துக்குள்ள இந்தியாவை இந்து தேசமாக நீ அறிவிக்காவிட்டால் நான் தற்கொலை பண்ணி செத்து போயிருவேன். இந்த மாதிரி நிறைய பைத்தியங்கள் அலையுது. அதுல இதுவும் ஒண்ணு. என்ன சொல்லுதுன்னா, நீ டெல்லி ஜமா மசூதி, ஜும்மா மசூதி, இன்னைக்கும் டெல்லிக்கு போனா முஸ்லீம்கள் அங்க போகாம என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டார்கள். அவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான ஒரு பள்ளிவாசல். அப்ப இஸ்லாமிய அடையாளங்களை தேடுகிறார்கள், அதிலே முக்கியமான அடையாளத்தை தேடுகிறார்கள். அப்ப என்ன அடையாளம்னு பார்க்கும் பொழுது பள்ளிவாசல்கள் தான் முக்கியமான அடையாளமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி பள்ளிவாசல்களை குறிவைத்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழலை இன்றைக்கு நாம் சமூகத்திலே பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம பெயர்கள் எல்லாம் இருக்குதா இல்லையா? இந்த பெயர்களை எல்லாம் தேடி தேடி அலைகிறார்கள். பெயர்களை தேடி தேடி அலைகிறாங்க. அலகாபாத்னு இருக்குதா, அதை பிரக்யாராஜின் மாத்து, பிரயாக்ராஜின் மாத்து அலகாபாத்தை. ஏன் காசி அங்கதான் இருக்குது, மதுரா அங்கதான் இருக்குது, அதனால அதை பிரயாக்ராஜின் மாத்து.
எது இஸ்லாமிய பெயர்கள், இஸ்லாமிய தெருக்கள்? அக்பர் தெருன்னு சொல்லி டெல்லியில ஒரு தெரு இருக்குது, அந்த தெருக்கு பெயர் மாற்றப்படுகிறது. பாராளுமன்றத்தில் ஒரு பூங்கா, ஒரு தண்ணீர் விழக்கூடிய ஒரு பூங்கா இருக்குது, அந்த பூங்காவுக்கு பெயர் மாற்றப்படுகிறது. அப்ப பெயர் மாற்றுவதனுடைய நோக்கம் என்ன, காரணம் என்ன? இஸ்லாமிய அடையாளங்களை அழிப்பது மட்டும்தான் காரணம். ஊபியினுடைய முதல்வர் பேசுகிறார், அந்த மக்கள்கிட்ட பிரம்மாண்டமாக கூடியிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு முன்னால் பேசுறாரு. என்ன பேசுறாருன்னு சொன்னா, நாங்கள் பாபர் மசூதியை கட்டிவிட்டோம், உங்களுக்கு எல்லாம் மகிழ்ச்சியாங்கிறாரு. அந்த மக்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டு கத்துகிறார்கள். நாங்க காசியில அந்த காசியுடைய கோவிலை கட்டிவிட்டோம், கொஞ்சம் பகுதி தான் இருக்குது ஞானவாபியை கட்டுறதுக்கு, அந்த காசியுடைய கோவிலை கட்டிவிட்டோம் பிரம்மாண்டமாக, உங்களுக்கு எல்லாம் மகிழ்ச்சியா என்கிறார். அப்படி சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, காசியை கட்டியாச்சு, பாபரை ராமர் கோவிலை கட்டியாச்சு, இன்னும் ஒன்னே ஒண்ணுதான் பாக்கி இருக்குது, என்ன? மதுரா. மதுராவை எப்படி விடுவோம்? ஷாஹி ஈத்கா பள்ளிவாசலை எப்படி நாங்கள் விட்டு விடுவோம்? நிச்சயம் அதிலே கட்டுவோம் என்று அந்த மக்களுக்கு முன்னால் உறுதிமொழி அளிக்கின்றார். அப்ப தொடர்ந்து அடுத்தடுத்து பள்ளிவாசல்களை குறிவைத்து இந்த அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் ஒவ்வொரு நாளும் என்ன செய்கிறோம், பார்த்து வருகிறோம். இப்படி பல பள்ளிவாசல்கள், பல இஸ்லாமிய அடையாளங்கள் தொடர்ந்து அழிக்கப்படுவதற்குண்டான சூழல்களில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் கவனத்திலே கொண்டு, நாம் இந்த சூழல்ல ஒரு முஸ்லீம் என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுப்பது என்கின்ற தகவலை இரண்டாவது உரையிலே நாம் பார்க்க இருக்கிறோம். அன்பான சகோதரர்களே, அப்ப இந்த விஷயத்துல இப்படி தொடர்ந்து இஸ்லாமிய அடையாளங்கள் அழிக்கப்படுது, கேட்பதற்கு நாதியற்ற ஒரு சூழலிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த மாதிரி சூழல்ல ஒரு முஸ்லீம் எப்படி செயல்பட வேண்டும் என்கின்ற அந்த செய்தியை நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் சொல்கின்றான், இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் இதெல்லாம் அல்லாஹுடைய ஆலயம் தானே. இந்த பள்ளிவாசல்கள் என்பது அல்லாஹுடைய ஆலயம். நினைச்சா ஒரு நிமிஷத்துல என்ன செய்யலாம், அல்லாஹ் எல்லாவற்றையும் அழித்து விட்டு முஸ்லீம்கள் மட்டும் செயல்படக்கூடிய சூழலை கூட ஏற்படுத்தலாம், அல்லது முஸ்லீம்களுடைய கரத்திலே அதிகாரத்தை கொடுக்கலாம், நீதியாக நடங்கள் என்று சொல்லி. ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான்னா, அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான், லா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமீன். இந்த காபீர்கள் செய்யக்கூடிய அநியாயத்தை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், பிடிக்காமல் இருக்கிறான் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க, நிச்சயமாக அவர்களை பிடித்து தண்டிப்பேன் என்று அல் குர்ஆன்ல சூரா இப்ராஹீம்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாக்கு கொடுக்கின்றான். இந்த வசனம் எப்ப இறங்குச்சுன்னு சொன்னா, இஸ்லாமிய பிரச்சாரம் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த பொழுது, நபிகளார் கடுமையான துன்பங்களுக்கும் நபிகளார் கடுமையான இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் ஆளாக்கப்பட்ட பொழுது இந்த வசனம் இறக்கப்படுது. அநியாயக்காரர்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்களை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்று நபியே ஒருபோதும் நீங்கள் எண்ணாதீர்கள். அல்லாஹ் பிடிப்பான். அவன் பிடிக்கும் பொழுது கண்களில் உள்ள அந்த பார்வைகள் எல்லாம் நிலை குத்தி போயிருக்கும். அப்படியான ஒரு சூழலிலே அல்லாஹ் பிடிப்பான் என்கின்ற அந்த வாக்குறுதியை அல்லாஹ் கொடுக்கின்றான். அப்ப அல்லாஹ்வின் மீது ஆழ்ந்த நம்பிக்கை ஒரு மூமின் என்ன செய்யணும், வைக்கணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான், வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, அல்லாஹ்விடத்திலே பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கள். ரெண்டு செய்தியை சொல்றான் அதுல. ஒன்னு பொறுமை, ரெண்டாவது என்னன்னா அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுவது. இந்த ரெண்டு விஷயமும் ஒரு முஸ்லிம் இடத்துல இருக்கணும். நாம பாபர் மசூதியில இப்படி கட்டிட்டான்னு சொல்லி தினசரி பேசுறோம். சமீப காலமாக தினசரி காட்சிகளிலே பார்க்கிறோம், தினசரி சமூக ஊடகங்களிலே பார்க்கிறோம், தினசரி காதுகளிலே வந்து அந்த செய்தி விழுகிறது. ஆனால் அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் உன்னுடைய ஆலயத்தை இடித்து விட்டான், அதிலே ஒரு அநீதியை அவன் நிகழ்த்தி இருக்கிறான், மிகப்பெரிய அநியாயத்தை. அல்லாஹ் அநியாயத்தை நீதி அநீதி என்று வரும் பொழுது அல்லாஹ் அநீதியை கூட ஒரு கட்டத்தில் மன்னிச்சிருவான். ஆனால் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய பெரும் அநியாயத்தை உன்னுடைய ஆலயத்திலே அவன் நிகழ்த்தி இருக்கிறான் என்று அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்திய ஒரு நாள் இருக்குமா நம்மிடத்துல? யோசிச்சு பாருங்க. வேகப்படுகிறோம், ஆத்திரப்படுகிறோம், கோபப்படுகிறோம், அதுக்காக பதில் கொடுக்கிறோம், பதில் பேசுறோம், பதில் எழுதுறோம். ஆனா அல்லாஹ்விடத்துல கரம் ஏந்திய நாட்கள் என்ன? அல்லாஹ் அதை சொல்றான், வஸ்தஈனு, நீங்கள் உதவி தேடுங்கள் அல்லாஹ்விடத்திலே, பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமையாகவும் இருங்கள் என்கின்ற அந்த உபதேசத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லித் தருகின்றான். அப்ப இந்த செய்திகளை எல்லாம் நாம் நினைவில் வைத்துக் கொண்டு அல்லாஹ்விடத்தில் கடைசி வரைக்கும் கரம் ஏந்த வேண்டும். என்னுடைய வீடு இடிக்கப்பட்டால் எப்படி அல்லாஹ்விடத்திலே நான் மன்றாடுவேனோ, என்னுடைய வீடு இடிக்கப்பட்டது அநீதி என்று தெரிந்தும் எனக்காக நீதி வழங்காதவர்கள் குறித்து எப்படி அல்லாஹ்விடத்திலே நான் பேசுவேனோ, அதைவிட ஒரு மடங்கு அதிகமாக அல்லாஹ்விடத்திலே முறையிட வேண்டும், அல்லாஹ்விடத்திலே பேச வேண்டும். இடிக்கப்பட்டது நம்முடைய வீடு, அல்லாஹ்வுடைய ஆலயம் என்கின்ற தகவலை அல்லாஹ்விடத்தில் நாம கொண்டு போய் சேர்த்து அல்லாஹ்விடத்தில் அதற்கான உதவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்து ஒரு செய்தி இருக்குது, என்ன தெரியுமா? வருங்கால நம்முடைய சந்ததிகளை சிறந்த பிள்ளைகளாக இவைகளெல்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட்டு வரலாறுகள் இன்றைக்கும் மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஆட்சிகள் நமக்கு சாதகமாக மாறி அமைந்தாலும் வரலாறுகள் என்பது மத்திய அரசால் ஏற்படுத்தப்படக்கூடிய அந்த நிர்வாகத்தால் தொடர்ந்து மாற்றப்பட்டு பள்ளிக்கூட படிப்புகளிலும் சரி, மேற்படிப்புகளிலும் சரி பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய வரலாறுகள் என்பது மாற்றி கொடுக்கப்படுகிறது. இஸ்லாமிய மன்னர்கள் ஆண்ட முகலாயர்கள், இன்ன பிற துருக்கியர்கள், இன்ன பிற மன்னர்கள் ஆண்ட ஒவ்வொரு வரலாறுகளும் அவர்களை குறித்து கொடூரமாக சித்தரித்து மோசமானவனாக இருந்தால் முஸ்லிம்களும் மோசமானவனாக ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அவர் சீராக செயல்பட்டும் கூட அவரை குறித்து தவறான செய்திகளை பிள்ளைகளுடைய உள்ளத்திலே விதைக்கிறார்கள். தவறான நிகழ்வுகளை தொடர்ந்து பார்க்கக்கூடிய முஸ்லிம் சகோதரர்கள் கூட வந்து கேட்கிறாங்க, உண்மையிலேயே பாபர் மசூதி வந்து அங்க வந்து கோவில் தான் இருந்துச்சான்னு கேட்கிறாங்க. பாபர் பிறக்கும் போது ராமர் பிறக்கவே இல்லை.
அதான் உண்மையான செய்தி. பாபர் பிறக்கும் பொழுது ராமர் பிறக்கவே இல்லை. எப்படி ராமருக்கு கோவில் கட்ட முடியும்? யோசிக்கணுமா இல்லையா? ராமருக்கு கோவில் கட்டணும்னா அவர் அன்னைக்கு பிறந்திருக்கணுமே, வாழ்ந்திருக்கணுமே. ஈக்குவலாக பாபர் பிறந்தார், ராமரும் பிறந்தார், ஈக்குவலாக வாழ்ந்தான்னு சொல்லணும்ல. ரெண்டு பேரும் பிறந்த காலகட்டம் என்பது வேறு. அப்ப இந்த வரலாறுகள் எல்லாம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுவது என்பது அவர்கள் நாளைய இந்த தேசத்திலே சிறந்தவர்களாக மட்டுமல்ல, ஆளுமை மிக்கவர்களாகவும் உருவாகுவார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய சந்ததிகள் தான் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவர்கள். அவர்கள் எப்படி வழிநடத்தப்படுகிறார்கள், எப்படி உருவாக்கப்படுகிறார்கள் என்பது மிக மிக முக்கியமானது. அவர்களை ஆளுமை மிக்கவர்களாக உருவாக்க வேண்டிய பொறுப்பு எல்லா தளத்திலும், மார்க்கத்திலும் சரி, உலக கல்வியிலும் சரி, அந்த பிள்ளைகள் ஆளுமை மிக்கவர்களாக உருவாக வேண்டும். அதுதான் நாளைய இந்த தேசத்திலே முஸ்லிம்கள் அவர்களுடைய அடையாளத்தோடு, இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் கட்டடங்கள் எல்லாம் இடிக்கப்பட்டாலும் ஈமான் என்கின்ற அந்த உறுதியான கட்டடம் நம்முடைய உள்ளத்திலே வாழ வேண்டும் என்று சொன்னால் அந்த பிள்ளைகளை சிறந்தவர்களாக வளர்க்க வேண்டும் என்கின்ற அந்த உறுதிமொழியை நாம் உள்ளத்திலே ஏற்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்ட செய்திகளை நம்முடைய நினைவில் நிறுத்தி நம்முடைய வாழ்வை எதிர்கால நாட்களிலே மிக சிறப்பானதாக ஆக்கி வைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக நிறைவு செய்கின்றேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.